நான் லங்காவுக்கே திரும்ப போகிறேன்.
நண்பா, நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் லங்கைக்கு போகலாம். ஆனா நீங்க தனியா போக கூடாது. நானே என்னோட படைகளோட முன்னாடி போறேன். உங்களை தொடறதுக்கு முன்னாடி உங்களோட எதிரிகள் முதல்ல என்ன சந்திக்கணும். நான் உங்களுக்கு வாக்கு தரேன், நீங்க இழந்த உங்க ராஜ்யமும் சிம்மாசனமும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிற வரைக்கும் நான் என்னோட சிம்மாசனத்துல அமர மாட்டேன். மகா மந்திரியாரே.
மகாராஜா,
படைகளை தயார்படுத்துங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
இப்படி ஒரு ராஜ மரியாதை எனக்கு புதையல்லையும் கிடைக்காது, மேல ஆகாயத்தை திறந்தாலும் கிடைக்காது, பாதாளத்தை திறந்து பார்த்தாலும் கிடைக்காது. இது கிடைக்க நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன். இது உண்மையான நட்பு. வா நண்பா.
நண்பா.
மகாராஜ கிருஷ்ணதேவராயர்
வாழ்க!
மகாராஜ கிருஷ்ணதேவராயர்
வாழ்க!
மகாராஜ தரம்பால்
வாழ்க!
மகாராஜ தரம்பால்
வாழ்க!
டேய், கொஞ்சம் வேகமா நடங்கடா. அரசவைக்கு நாம தாமதமா போக கூடாது.
என்ன விஷயம் குருஜி, உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா தெரியுது.
அப்படியா மணி, நீ என்ன பாராட்டுற மாதிரி எதுவும் சொல்ல மாட்டியா?
கண்டிப்பா சொல்லுவேன்.
துரோகி, ஏமாத்துக்கார.
யாரு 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 இப்படி எங்க குருஜிய பொது இடத்துல அவமானப்படுத்துறது? யாருக்கு இவ்வளவு தைரியம் இருக்கு?
ஆ, என்னதான் இருந்தாலும் அவர் எங்களோட குரு.
கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரு நாளாவது என்ன நீ சந்தோஷமா வச்சிருந்திருக்கிறியா?
அங்க என்ன நடக்குது? வாங்க.
ஆமா ஆமா, என் வாழ்க்கை மட்டும் என்ன சந்தோஷத்துல பூத்து குலுங்குதா? பேருதான் புஷ்பவல்லின்னு வச்சிருக்க, ஆனா நீ வெறும் முள்ளுதான்.
அட கடவுளே, நான் இங்க கூட இப்படி சண்டை போடாது போல இருக்கு.
ஆமா நீ
ஐயோ குருஜி, கோத்துவாலும் நம்மள ஒருத்தர் தான். பாவம், அவர் பொண்டாட்டி கூட சண்டை போடுறாரு. இந்த சமயத்துல நீங்க தான் அவங்கள சமாதானப்படுத்தணும்.
ம் ம் அவர் நம்மள ஒருத்தர் தான்.
நீ பண்றதுனால என் நிம்மதி எல்லாமே போச்சு.
அதனால இந்த பிரச்சனையில நாம தலையிடாம இருக்கிறதா நல்லது.
பண்றது எல்லாத்தையும் நீ பண்ணிட்டு இப்ப எல்லா பழியும்
அமைதியா வாங்க, போயிடலாம். போங்க போங்க.
முள்ளு, நீ என் மூஞ்சிலே முழிச்சிடாத.
பயந்தாங்குழி, நீ தான் பயந்தாங்குழி.
நீ தான் பயந்தாங்குழி.
தயவு செய்து என் முகத்திலேயே நீ முழிச்சிடாத. சரியான கஞ்ச பேசினாரி.
நீ தாண்டி கஞ்சம்.
ராமா, காலங்காத்தால யாரு ஒரு ரகசியத்தை போட்டு உடைக்கிறது?
வெறும் முள்ளுதான், குத்துற முள்ளுதான்.
எனக்கு எப்படி தெரியும்? என்ன ஏன் சொல்ற?
என்ன போய் முள்ளுங்கிறியா?
பேசுறதெல்லாம் கேட்கும் போது உன்னை பத்தி பேசுற மாதிரி தான் இருக்கு.
அப்புறம் ஏன் இன்னும் என் கூட இருக்க?
நீ என் வாழ்க்கையில வந்ததுல இருந்து என் நிம்மதியே போச்சு.
வாய மூடு.
கல்யாணம் ஆனதுல இருந்து என்னைக்காவது ஒரே ஒரு புடவையாவது நீ எனக்கு வாங்கி கொடுத்திருப்பியா?
அடியே, போன செவ்வாய்க்கிழமை தாண்டி உனக்கு புது புடவை வாங்கி கொடுத்தேன்.
அது நீ எனக்காக வாங்கிட்டு வந்தியா? அது என் அம்மா வாங்கி கொடுத்தது. நீ வாங்கி கொடுத்த மாதிரி சொல்ற.
ஏண்டி, உங்க அம்மா கொடுத்தாலும் அதை நான் தானே எடுத்துட்டு வந்து உன்கிட்ட கொடுத்தேன், மறந்துட்டியா?
கோத்வாலும் அவர் மனைவியுமா? பந்து, அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, என்ன பத்தி பேசல. என்ன ஏதாவது சொல்றதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு?
ஐயோ, என் வேற சூரரே, என்கிட்ட இதெல்லாம் சொல்லாத. நீ மாட்டிக்கிட்ட இடத்துல எல்லாம் நானும் உன் கூட இருந்திருக்கேன்.
சரி சரி, விஜயநகரத்துக்கே கோஷம் போடணும்னு அவசியம் இல்ல.
நீ ஏன் அவங்க ரெண்டு பேரையும் சமாதானம் படுத்த கூடாது?
ஏய் பந்து, இது புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல இருக்கிற சண்டை. இதெல்லாம் அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி தீர்த்துக்கணும். நான் நடுவுல போக மாட்டேன். அரசவைக்கு போக எனக்கு நேரம் ஆயிட்டு இருக்கு.
இன்னைக்கானதை ஆரம்பிப்போம். ஏதாவது மனு வந்திருக்கா?
மகாராஜா, ஒரு கணவனும் மனைவியும் பார்க்க வந்திருக்காங்க. நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நாம அவங்கள.
என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது மகா மந்திரியாரே? ம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என்னோட நண்பன் லங்கையோட ராஜா அப்புறம் அவரோட மனைவி ரெண்டு பேரும் வந்தாங்க தானே? இப்ப எனக்கு யாரோட கல்யாண பிரச்சனையும் தீர்த்து வைக்கிற விருப்பம் இல்ல மகாமந்திரி.
மகாராஜா, இந்த கணவன் மனைவி என்னோட கணவன் மனைவி.
உங்களோடதா?
அது
ஆச்சரியமா இருக்கு மகாமந்திரி, புருஷனும் பொண்டாட்டியும் உங்களோடவங்களா?
என்னோடதுன்னா அது வந்து மகாராஜா நம்ம ராஜாங்கத்தோடது. கோத்வாலுக்கும் அவரோட மனைவி புஷ்பவல்லிக்கும் கொஞ்சம் பிரச்சனை மகாராஜா.
நம்ம கோத்துவாலா?
மகாராஜா, நம்ம கோத்வாலுக்கும் அவரோட மனைவி புஷ்பவல்லிக்கும் இருக்கிற பிரச்சனையை நீங்க தான் தீர்த்து வைக்கணும். இந்த மொத்த விஜயநகரத்துக்கும் அதனோட மக்களுக்கும் உதவியா இருக்கும். ஏன்னா அந்த புருஷன் பொண்டாட்டி மொத்த விஜயநகரத்தையும் ரெண்டாக்கிட்டு இருக்காங்க மகாராஜா.
அது உண்மைதான் மகாராஜா.
அந்த பிரச்சனை அவ்வளோ பெருசா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப சரி, உள்ள வர சொல்லுங்க.
எல்லாமே உன்னாலதான்.
உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும், உன்னால என் வாழ்க்கையே நரகமாயிடுச்சு.
உன்னாலதான் என் வாழ்க்கையே நாசமா போச்சு. உன்னை நம்பி நான் ஏமாந்து போனதுதான் மிச்சம்.
என் மொத்த சம்பளத்தையும் தின்னே தீர்த்துட்டடி. இப்படி தின்னுட்டு பூத மாதிரி வளர்ந்துருக்க பாரு.
ஏய், என்ன பண்றீங்க? விடுங்க.
நீ மட்டும் என்னவா?
தர்பார்ல
ஏய், வேண்டாம், சொன்னா கேளுங்க.
கோத்வால், நிறுத்துங்க.
டேய் பசங்களா, மகாராஜாவை நிம்மதியா விடுங்கடா. அந்த பக்கம் போய் நில்லுங்க.
அந்த பக்கம் போங்க. பாத்தீங்களா, மகாராஜாவே விடல அவங்க. இதெல்லாம் உங்களாலதான்.
ஏண்டி வீட்டுல தான் குழந்தைங்களை பாத்துக்க முடியலன்னா அரசவையிலே வந்து குழந்தைங்களை பாத்துக்க மாட்டியா? என்ன பாவம் பண்ணணும், உன்ன மாதிரி ஒருத்தி பொண்டாட்டியா வந்திருக்கா.
உண்மையிலேயே பாவம் பண்ணது நான் தான். உனக்கு வாக்கப்பட்டதுக்கு எனக்கு மரண தண்டனையே கொடுத்திருக்கலாம்.
நானே உனக்கு தண்டனை தரேன். நான் தான் இந்த ஊருக்கு மேற்பார்வையாளர், வேற யாரும் ஒண்ணும் கிடையாது. நீ வேணா பாரு, நான் கண்டிப்பா வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க தான் போறேன்.
மன்னிச்சிருங்க மகாராஜா. ஊர் காவலரே, ஒரு எலிய பார்த்தாலே பயப்படுற நீ ஒரு எலிய பிடிக்கிறதுக்கு கூட வக்கு இல்ல உனக்கு. நீ ஊர் காவலரா? ஒரு திருட சுலபமா திருடிட்டு ஓடிட்டான். ஊர் காவலர் அதுக்கு என்ன பண்ணாரு?
ஏய் குமாரி,
அமைதி அமைதி அமைதி. நீங்க அரசவையில இருக்கீங்க, மகாராஜா முன்னாடி நிக்கிறீங்க.
ஓ ஐயா,
இது பாருங்க, ஐயா ஐயா இல்ல, ராஜகுரு. நான் ராஜகுரு தத்தாச்சாரியர், அது ஞாபகம் இருக்கட்டும்.
ஆ உண்மையா ராஜகுரு நீங்க தானா? ஆனாலும் உங்களை செத்து சொர்க்கத்துக்கு போன எங்க அப்பாவா நினைச்சுக்கிறேன்.
சும்மா இருங்க
ராஜகுரு, சும்மா வச்சுக்கோங்களேன்.
சரி மகாராஜா, அப்போ சரி நினைச்சிட்டேன்,
என் கூட வந்து நில்லுங்க.
மாட்டிக்கிட்டேன். வரேன்.
உங்களுக்கு என் புருஷன் தெரியுறாரா?
ஆ, தெரியுறாரு.
இப்போ கொஞ்சமா உங்க கண்ணை மூடிக்கோங்க. இப்போ உங்களுக்கு என்னோட புருஷன் தெரியுறாரா?
ஆ ஆ, கொஞ்சம் மங்கலா தான் தெரிகிறாரு.
ஆ, இதை தான் நான் நிரூபிக்க முயற்சி செஞ்சேன். எப்ப எங்க அப்பா என்னோட வீட்டுக்கு வந்தாலும் அவரால் இவரை மங்களா தான் பார்க்க முடியும். ஏன்னா அவரால் இந்த கொடூரமான முகத்தை பார்க்க முடியாது.
எனக்கு மட்டும் இது தெரிஞ்சிருந்தா என் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாவது உங்க அப்பனோட வாழ்க்கைய இன்னும் மோசமாக்கி இருப்பேன். அவன் மறக்க முடியாத அளவுக்கு பாக்குறதுக்கு தான் ஏதோ பெரிய பண்டிதர், ஆனா பண்ற வேலையெல்லாம் சி.
ஆ, சரிதான், சரியா சொன்னீங்க கோத்வால்.
குருஜி என்ன சரியா சொன்னாரு? நீங்க கோட்வால் சொன்னதை சரியா கேட்கவே இல்ல.
அவரு உங்களை தான் திட்டுறாரு.
என்னை பத்தி என்ன சொன்னீங்க கோத்வால்?
அது நீங்க அவன் அப்பா தானே?
அதுக்காக நீங்க என்ன வேணாலும் சொல்லுவீங்களா?
சொல்லுவேன், நூறு முறை சொல்லுவேன். எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம். நல்லா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி எங்க அப்பாவை நல்லா ஏமாத்தி வச்சிருக்கல்ல. இப்ப நீ பெத்த பொண்ண என் தலையில கட்டி வச்சுட்ட. என் வீட்டை விட்டு வெளியே போயா, முதல்ல போயா.
கோத்வால், என்ன முட்டாள்னு சொல்லாதீங்க கோத்வால்.
யோ வெளியே போயா முட்டாள், வெளியே போயா துரோகி. நீ பண்ண துரோகத்தால தான் இவ்வளவு பிரச்சனையும்.
தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்க கோத்வால்.
ஏய் நீ தாயா துரோகி. வெளியே போ கிழவா, வெளியே போ. மறுபடியும் இன்னொரு முறை என் வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சிடாத.
இந்த ஆளு என்
கோத்வால்,
ஒழுங்கு மரியாதை வெளியே போ கிழவா.
வாழ்க்கைய என்ன பண்ணிருக்கான்னு பாத்தீங்களா? இந்த சபையில இருக்க நீங்க எல்லாரும் பாத்துக்கோங்க.
கோத்வால்,
வாய மூடு.
எங்க அப்பா கிட்ட எப்படி பேசுறாருன்னு பாருங்க. நீயாவது கேளு தம்பி. தம்பி, என் சின்ன தம்பி, நீ உன்ன எனக்கு ஒரு தம்பியா நினைச்சுக்கோ.
இல்ல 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 இல்ல, அப்பாவா நடிச்ச குருஜியோட நிலைமையை பாருங்களேன், என்னால முடியாது.
ஆமாமா. ஆ,
நீ நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
எப்படி என்னால அமைதியா இருக்க முடியும்? இவரை கொஞ்சம் பாருங்க, எப்படி எல்லாம் என் குடும்பத்தை வம்பு கிழுத்து பேசுறாருன்னு.
மகா மந்திரியாரே, நீங்களே சொல்லுங்க. நான் இவங்களை ஒரு முறையாவது வம்புக்கு இழுத்தனா சொல்லுங்க, நீங்க தான் சாட்சி.
அது
நான் பார்த்தேன், இப்ப பார்த்தேன், இப்பதான் பார்த்தேன்.
எப்ப பாத்தீங்க? ஆனா அவதான் இப்ப இவ்வளவு பெரிய வாயை வச்சு பேசிக்கிட்டு இருந்தான். ஒரு முறை பேச ஆரம்பிச்சான்னா அதுக்கப்புறம் வாயை மூடவே மாட்டான்.
எதுக்கு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? உங்களுக்கு என் பொண்ணை பார்த்தா காக்கா குருவி மாதிரி தெரியுதா?
வாயை மூடியா கிழவா.
எவ்வளவு தைரியம் நீங்க உங்க மாமனாரைய வாய மூடுன்னு சொல்றீங்க?
ஆமா, வாய மூடு. சி, வாய மூடு.
நான் உங்களை என்னோட மந்திர சக்தியால அப்படியே சாம்பலாக்கிடுவேன்.
வேணாப்பா வேணாப்பா, விட்டுருங்க. உங்களோட சக்தியை பயன்படுத்தி ஏதாவது பண்ணிடாதீங்க. வேணாப்பா, விட்டுருங்க.
உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணியா?
ஆ, என்ன காப்பாத்துங்க.
ஐயோ அப்பா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே.
அங்கே இருங்க, கிட்ட வராதீங்க.
பாத்தியா, உன் ரெண்டாவது அப்பனும் போய் சேர்ந்துட்டான்.
அமைதி, எல்லாரும் அமைதியா இருங்க, யாரும் பேசாதீங்க.
மன்னிச்சிருங்க மகாராஜா.
இந்த சின்ன விவாதத்திலேயே எனக்கு நல்லா தெரியுது விஜயநகர ராஜ்யத்தை சேர்ந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் தம்பதிகள், புருஷன் பொண்டாட்டி, அன்போட இருக்கணும். எதுக்காக சண்டை போடுறீங்க? நீங்க ரெண்டு பேரும் உங்களோட புருஷன் அப்புறம் உங்களோட பொண்டாட்டிக்கு என்ன தேவையோ அதை செய்யணும்.
மகாராஜா, என்னோட புருஷனோட தேவைகளை ராத்திரி சூரிய உதயத்துக்கு முன்னாடியே செய்ய ஆரம்பிக்கிறேன். அவரோட பாதத்தை கூட, அதாவது என்னால குனிய முடிஞ்ச அளவுக்கு குனிஞ்சு தோடுறேன். சாயங்காலத்துல இவருக்காக வகை வகையா விதவிதமா சமைச்சு போடுறேன். மகாராஜா, இதெல்லாம் விட அவருக்கு நான் கை காலெல்லாம் அமுக்கி விடுறேன். ஆனா இவருக்கு சண்டை போடணும் சண்டை போடணும், எப்ப பாரு சண்டை போடணும். என்ன மாதிரி ஒரு அப்பாவி கூட.
அப்படியா மகாராஜா? இவளுக்கு வேண்டியதெல்லாம் கூட ஒரு நல்ல புருஷனா இருந்து நிறைவேற்றிட்டு இருக்கேன். எனக்கு நல்லாவே தெரியும் மகாராஜா, பெண்கள் தான் வீட்டுக்கு மகாலட்சுமிங்க. மகாராஜா, இவளுக்கு எல்லா நேரத்திலையும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கூட உதவி இருக்கேன். உண்மையை சொல்லணும்னா காய்கறி நான் தான் வெட்டி தரேன், கிணத்துல இருந்து நான் தான் தண்ணி இறைச்சி தரேன். ஆமா தானே? அப்புறம் எப்படி இதெல்லாம் மறந்துட்டு உன்னால இப்படி பேச முடியுது? உனக்கு தலைவலி வரும்போதெல்லாம் ஒரு நாள் முழுக்க உன் தலையை பிடிச்சி விட்டது யாரு?
யாரு நீ? எனக்கா?
நானா இல்ல இங்க உட்கார்ந்துருக்கானே முட்டாள் அப்பனா?
அமைதி, அமைதியா இருங்க.
மன்னிச்சிருங்க மகாராஜா.
உண்மையிலேயே உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு புரியுது. அதுவும் முக்கியமா இந்த பிரச்சனைய உடனே தீர்க்கணும். இந்த பிரச்சனையை தீர்க்க போறது யாருன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
நீங்க இதுக்கான தீர்வை கண்டுபிடிங்க.
வணக்கம் பண்டிதரே.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ஆ, பண்டித ராமகிருஷ்ணா வாங்க.
மகாராஜா, முதல்ல நம்ம இவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு சண்டை வர மாதிரி என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன காரணத்தினால சண்டை வந்துச்சு?
ஆ, எங்களோட குழந்தைங்களால தான்.
மகாராஜா, இவளோட பிறந்த வீட்டுக்கு குழந்தைங்களும் கூட்டு போகணும்னு கேட்டா. மகாராஜா, குழந்தைங்க யாருமே இல்லாம இருந்தா வீடே வெறிச்சோடி போய் கிடக்கும். இவளுக்கு புரியவே மாட்டேங்குது மகாராஜா.
மகாராஜா, இவரே முதல்ல வீட்டுல தங்கறது கிடையாது.
பொறுமை பொறுமை பொறுமை. நீங்க சொல்றத பார்த்தா நீங்க ரெண்டு பேருமே உங்க குழந்தைங்க மேல பாசம் வச்சிருக்கீங்க.
ஆ
அவங்களுக்காகவாவது நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம இருக்கணும் தானே?
நான் எவ்வளோ முயற்சி செஞ்சேன் மகாராஜா, அது வீட்டில் அமைதியா இருக்கிறதுக்காக.
ஆ ஆ
ஆனா இவ எப்பவும் பொறுமை இல்லாம இருக்கிறதுனால தான் வீட்டில் எந்நேரமும் சத்தமா இருக்கு.
ஆ ஆ எனக்கு எப்பவும் சண்டை போடுற சுபாவம் இல்ல. உண்மையிலே இவருக்கு தான் சண்டை போடுற சுபாவம் இருக்கு. இவருக்கு நான் சொல்றது எதுவுமே பிடிக்காது.
அடடா, அமைதி அமைதி அமைதி. உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல அமைதிங்கிற விஷயமே கிடையாதா? உங்க ரெண்டு பேருக்கான முடிவை குழந்தைகளே எடுக்கட்டும் மகாராஜா. அனுமதி கொடுங்க.
சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா, அனுமதி தரேன்.
குழந்தைகளா, இன்னைக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து முக்கியமான முடிவெடுக்க போறீங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, நீங்க யார் கூட இருக்கணும்னு விரும்புறீங்க? உங்க அப்பா கூட இருக்கணுமா இல்ல உங்க அம்மா கூட இருக்கணுமா? மகாராஜா, இந்த குழந்தைங்கெல்லாம் அவங்க அப்பா அம்மா இங்க இருக்கிறதால பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை கோத்வால் அவர்களும் அவரோட மனைவியும் எனக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா உங்க குழந்தைங்களோட நான் தனியா பேச விருப்பப்படுறேன்.
கண்டிப்பா பண்டிதரே, நீங்க தனியா போய் அவங்க கூட பேசுங்க. அவங்க கண்டிப்பா என் கூட தான் வருவேன்னு சொல்லுவாங்க.
இல்ல பண்டிதரே, என் குழந்தைங்க என் கூட தான் வருவேன்னு சொல்லுவாங்க. என் கூட அம்மா வீட்டுக்கு வருவாங்க.
வாங்க போலாம். மகாராஜா, குழந்தைங்க முடிவு பண்ணிட்டாங்க.
நீங்க இப்ப சொல்லுங்க, உங்க எல்லாருடைய முடிவு என்ன?
நாங்க எங்க அப்பா கூடவும் போகல, எங்க அம்மா கூடவும் போகல. எல்லா நாளும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. எங்களுக்கு வெறுத்து போயிடுச்சு.
இதுதான் உங்க எல்லாரோட முடிவுமா? நீங்க யாருமே உங்க அப்பா கூடயும் இருக்க வேண்டாம், உங்க அம்மா கூடயும் இருக்க வேண்டாம்னா வேற யார் கூட இருக்க போறீங்க?
ஏ வேண்டாம் வேண்டாம், நான் உங்க தாத்தா இல்ல, கிட்ட வராதீங்க. ஐயோ, நான் உங்களோட தாத்தா இல்ல.
அடடடடா குருஜி, இந்த அழகான சின்ன பசங்கள்லாம் உங்களை எவ்வளவு பாசமா தாத்தா தாத்தான்னு கூப்பிடுறாங்க.
ஐயோ பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு இன்னும் தாத்தா ஆகிற வயசு வரல. நான் இன்னும் அப்பா கூட ஆகல.
ஏன் ஆகல குருஜி?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, முதல்ல விஷயத்துக்கு வாங்க.
சரி மகாராஜா. கோத்வால் அவர்களே, திருமதி கோத்வால், உங்களோட குழந்தைங்க முடிவை நீங்க மதிக்கணும் தானே?
பசங்களா, நீங்களா என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நான் உங்க எல்லாரையும் ஒன்பது மாசம் சுமந்து பெத்தது இப்படி பாக்குறதுக்கு தானா? இதுக்கா நான் இவ்வளோ பாசம் காட்டி வளர்த்தேன்?
கண்ணுங்களா, நீங்க இந்த மாதிரி கோவப்படாதீங்க. இதை பாருங்க, உங்க அம்மா கூட உங்க பாட்டி வீட்டுக்கு போகணும்னு தோணுச்சுன்னா போயிட்டு வாங்க. நான் இனிமே போக வேணாம்னு சொல்ல மாட்டேன்.
இல்லைன்னா உங்களுக்கு அப்பா கூடவே இருக்கணும்னு தோணுச்சுன்னா அதுக்காக உங்க மேல நான் கோவப்பட மாட்டேன்.
இதோ பாரு கண்ணுங்களா, உங்க அம்மா எப்பவுமே கோவமா தான் பேசுவா. ஆனா இவ மனசளவுல ரொம்ப நல்லவ தெரியுமா? எனக்கு தான் அவளை பத்தி நல்லா தெரியும். அவ உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா தெரியுமா? சில சமயம் அவளை வருத்திக்கிட்டு நமக்கெல்லாம் சாப்பாடு போட்டிருக்கா தெரியுமா? குழந்தைங்களா, உங்க அம்மாவை விட்டு இருக்கணும்னு என்னைக்கும் நினைக்காதீங்க, அப்படி சொல்லாதீங்க.
செல்லங்களா, என்னை விட உங்க அப்பா தான் உங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம எல்லாரையும் ரொம்ப நல்லபடியா வச்சிருக்காரு. இவ்வளோ நல்ல அப்பாவை விட்டு போறேன்னு சொல்லாதீங்க.
கோத்வால் அவர்களே, திருமதி கோத்வால், உங்களோட குழந்தைங்க முடிவை நீங்க மதிக்கணும் தானே? நான் உங்க ரெண்டு பேரையும் வேண்டி கேட்டுக்கிறேன், நீங்க அரசவையில இருந்து வெளியில போங்க. மகாராஜாக்கு வேற வேலை இருக்கு.
மன்னிச்சிருங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இந்த மாதிரிலாம் எங்க குழந்தைய எங்க கிட்ட இருந்து பிரிக்க கூடாது.
கோத்வால் அவர்களே, இது நான் எடுத்த முடிவு இல்ல, உங்க குழந்தைங்களோட முடிவு தான். அதனால உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன், நீங்க அரசவையை விட்டு வெளியில போங்க. இல்லைன்னா நான் காவலர்களை கூப்பிட வேண்டியதா இருக்கும்.
போலாம் வாமா, வெளியே போலாம். முதல்ல இந்த இடத்த விட்டு நம்ம வெளியே போலாம். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கூட வர விருப்பம் இல்லை. வாமா போலாம் வா. இனிமே நாம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையா இருந்து நம்ம வாழ்க்கையை கவனிச்சுக்கணும்.
என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க. இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்.
ஒரு கையால என்னைக்கும் சத்தம் வராது. உன் மேல எந்த அளவுக்கு தப்பு இருக்கோ அதே அளவுக்கு என் மேலேயும் தப்பு இருக்கு. மன்னிச்சிருங்க மகாராஜா. போலாம் போலாம் வா. கண்ணுங்களா.
எங்களை மன்னிச்சிருங்க அம்மா அப்பா. நாங்க இப்படி சொன்னது பண்டித ராமகிருஷ்ணா சொன்னதுனால தான்.
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க சின்ன குழந்தைங்களை அவங்க அம்மா அப்பாவுக்கு எதிராக பேச வச்சது அவமானமா இல்ல?
மன்னிச்சிருங்க குருஜி. ஒருவேளை நான் இப்படி செய்யலைன்னா இவங்க தப்ப உணர்ந்திருக்க மாட்டாங்க. இவங்க குழந்தைங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்கிறது இவங்களோட விவாதத்திலே நல்லா தெரிஞ்சது. இவங்க ரெண்டு பேராலையும் குழந்தைங்களை விட்டுட்டு இருக்கிறத ஏத்துக்க முடியல. எனக்கு அதுல இருந்து தான் ஒண்ணு தோணுச்சு, குழந்தைங்களை இவங்களை விட்டு பிரிச்சு வச்சோன்னா இவங்க தப்ப புரிஞ்சுப்பாங்கன்னு.
நீங்களே பாத்தீங்கல்ல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போடுறதை விட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா சமாதானம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
இந்த பண்டிதர் ராமகிருஷ்ண மறுபடியும் கண்டிப்பா பரிசு வாங்க போறான்.
மகாராஜா, இதை கேட்டா நீங்களே வேந்துருவீங்க. இவங்களுக்குள்ள சண்டை வர்றதுக்கு காரணமே இவங்களுக்குள்ள இருக்கிற அதிகப்படியான காதல் தான். உண்மையிலேயே இவங்க ஒருத்தர் ஒருத்தர் மேல ரொம்ப அன்பா இருக்காங்க மகாராஜா.
ஆமா ஆமா மகாராஜா, இதத்தான் இதத்தான் நானும் சொல்ல வந்தேன்.
இது என்ன மாதிரியான காதல்?
புருஷன் பொண்டாட்டி உறவுக்குள்ள சண்டை வர்றதுக்கு காரணமே அவங்களுக்குள்ள இருக்கிற காதல் தான். உங்களுக்கே நல்லா தெரியும்ல. அதுவும் இல்லாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவங்க சொன்னாங்க, இவங்களுக்கான தேவையை அவங்களே மாத்தி மாத்தி செஞ்சுக்கிறாங்கன்னு. இது காதல் இல்லாம வேற என்ன மகாராஜா? ஆ, அதனாலேயே சில சமயங்கள்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற காதல் கொஞ்சமா பாதிக்கப்படுது. அது அவங்க குழந்தைங்களை வச்சே நான் மறுபடியும் சரி பண்ணேன். அதோட முடிவை நாம எல்லாரும் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம்.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதம்.
என்ன என்ன பண்றீங்க?
ரொம்ப நன்றி பண்டிதர் ராமகிருஷ்ணா, இன்னைக்கு எங்க தப்ப நீங்க உணர வச்சிட்டீங்க.
கோத்வால் அவர்களே, ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தைங்க தான் நல்ல திருமண வாழ்க்கைக்கான ஒரு அடையாளம். அவங்க தான் வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் தராங்க, அதை முழுமையாக்குறாங்க. அவங்களுக்கு அம்மாவோட பாசம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அப்பாவோட அரவணைப்பும் முக்கியம். என்னதான் அம்மா அவங்களுக்கு உணர்வுகளோட மதிப்பை சொல்லி கொடுத்தாலும் அப்பா தான் அவங்களுக்கு தைரியத்தை சொல்லி கொடுக்கறது. அதனால குழந்தைங்களுக்கு பெத்தவங்க ஒன்னா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்னொரு விஷயம், இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு, இதை நீங்க எப்பவும் மறந்துடக்கூடாது. என்னைக்கும் உங்களோட குழந்தைங்க முன்னாடி நீங்க எந்த சண்டையும் போடாதீங்க. அது குழந்தைங்களோட பிஞ்சு மனசை ரொம்ப பாதிக்கும். அவங்களுக்குள்ள தேவையில்லாத எண்ணத்தை உருவாக்கும், அவங்களோட வளர்ச்சியையும் பாதிக்கும். எதிர்காலத்துல உங்களோட குழந்தைங்க நல்ல மனிதர்களா வாழணும்னா உங்க வீடு என்னைக்கும் அன்பும் ஒற்றுமையும் நிறைஞ்சதா இருக்கணும். அது உங்களுக்கும் உங்களோட குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லதா அமையும்.
பிரமாதம், ரொம்ப பிரமாதம். நான் கூட இதைத்தான் சொல்லணும்னு நினைச்சேன்.